Voice of Tamil 24.
நடிகர் dhanush பற்றி அவ்வப்போது பல்வேறு வதந்திகள் வருகிறது. அதிலும் குறிப்பாக சமீபத்தில் பாடகி சுசித்ரா கூறிய ஒரு குற்றச்சாட்டு சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தன்னை பற்றி வதந்தி பரப்புபவர்களுக்கு நடிகர் dhanush kuberaa பட இசை வெளியீட்டு விழாவில் பதிலடி கொடுத்திருக்கிறார். எவ்வளோ வதந்தி வேணாலும் பரப்புங்க, என்ன நெகட்டிவிட்டி வேணாலும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகும் 1.5 மாதம் முன்பு என்னை பற்றி நெகட்டிவிட்டி பரப்புங்க. தம்பிகளா கொஞ்சம் தள்ளி போய் விளையாடுங்க ராஜா. இங்கே இருக்கிறவங்க என் ரசிகர்கள் கிடையாது. 23 வருஷமா என் கூடவே வந்த கம்பேனியன்ஸ். நீங்கள் சும்மா ஒரு 4 வதந்தியை பரப்பி என்னை காலி பண்ணிடணும்னு நினச்சா அதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது. எண்ணம் போல் வாழ்க்கை. உங்களுக்கென இருப்பதை யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. சந்தோஷமாக இருங்க. சந்தோஷத்தை வெளியில் தேடாதீங்க, அது உங்களுக்குள்ளே இருக்கு. நான் ஒருவேளை சாப்பாட்டுக்கு வக்கு இல்லாமலும் இருந்திருக்கிறேன். இப்போது நல்ல நிலைமையிலும் இருந்திருக்கிறேன். எந்த நிலையில் இருந்தாலும் சந்தோஷமாகத்தான் இருப்பேன். ஏனென்றால் நான் எப்போதும் சந்தோஷத்தை வெளியில் தேடியது கிடையாது. சந்தோஷம் நிம்மதிக்கு மேல் வாழ்க்கையில் எதுவுமே முக்கியம் இல்லை என்று அந்த மேடையில் பேசினார்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.